தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று எழுதியிருக்கப்படியாக, என் மகனே, என் மகளே, நீங்கள் தேவ கிருபையைப் பெற்றால் உங்களுக்கு அனைத்தும் வாய்க்கப் பெறும். என் மகளே, என் மகனே, நீங்கள் என்னிடத்திலே இரக்கத்தினை பெற வேண்டும், கிருபையினை பெற வேண்டும். ஒருவர் ஊழியம் செய்கிறார் எனில் அவரை உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்த்தராகிய நான் அவருக்கு அந்த ஊழியம் செய்யும் பொறுப்பை கொடுத்திருக்கிறேன். அதனால் ஊழியம் செய்பவர்கள் என்னிடத்திலே விசுவாசமாயிருப்பார்கள். நீங்களும் உங்களை அழைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே என்னை அழைத்த கர்த்தராகிய இயேசுவுக்கு நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன் என்று உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். உங்களை அழைத்த அழைப்புக்கு நீங்கள் உண்மையாயிருங்கள். கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, நீங்கள் இன்று எந்த பொறுப்பிலே இருக்கிறீர்களோ, எந்த வேலையில் இருக்கிறீர்களோ, எந்த இடத்தில் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அதே இடத்தில் நீங்கள் கர்த்தரிடத்திலே உண்மையாயிருங்கள். அந்த வேலையிலே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உங்களை மென்மேலும் உயர்த்துவேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் நீங்கள் உண்மையாய் நடந்து கொள்ளுங்கள். நான் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவேன். உண்மையில்லாத அடுத்தவரை ஏமாற்றும் மனிதனை என்னால் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? என்னால் ஆசீர்வதிக்கவே முடியாது. நீங்கள் உண்மையுள்ளவனாக நடக்கவில்லை என்றால் இன்று நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தரே, நீங்கள்தான் என்னை இந்த இடத்தில் வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நான் உண்மையாய் நடந்து கொள்ள உங்களிடத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசத்தோடு என்னை நோக்கி சொல்லுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்.